நாட்டுப்புற மக்களுடைய வாழ்வியல் கூறுகள் ஒவ்வொன்றுமே நம்முடைய சமுதாய பண்பாட்டின் அடையாள சிற்பங்கள் அப்படின்னு சொல்லலாங்க. நம்முடைய தமிழ் சமூகம் உலக அளவில் உச்சத்தை தொட்டதற்கு அடிப்படையாக ஆணிவேராக இருந்தது நம்முடைய கலைகள் அப்படின்னு சொன்னா அது மிகை கிடையாது. அதிலும் குறிப்பா நம்முடைய நாட்டுப்புற கலைகள் நம்மையும் நம்மை சார்ந்தவர்களையும் நாம் வணங்கும் தெய்வத்தை மகிழ்ச்சிப்படுத்ததான் இந்த நாட்டுப்புற கலைகள் அப்படிங்கறதை உருவாச்சு. இப்படி தமிழர்களுடைய வாழ்வியலுக்கும் வழிபாட்டிற்கும் வழிகாட்டிய தமிழர்களின் கலைகளான கரகாட்டம், வில்லுப்பாட்டு, மயிலாட்டம், ஒயிலாட்டம், தேவராட்டம், சிலம்பாட்டம், காவடியாட்டம், புலியாட்டம், ராஜாராணி ஆட்டம், காளையாட்டம், வில்லுப்பாட்டு, பாவைக்கூத்து, கும்மியாட்டம், பொய்க்கால் குதிரையாட்டம், கூத்து அப்படிங்கிற நாடகம், இந்த கலைகள் எல்லாமே தமிழ்நாட்டுல ஒரு காலத்துல பட்டி தொட்டி எல்லாம் சக்க போடு போட்டுட்டு இருந்த கலைகள். தமிழர்களின் பண்பாட்டை பறைசாற்றிய கலைகள். ஒரு காலத்தில் ஆட்டம் போட்ட இந்த நாட்டுப்புற கலைகள் இன்னைக்கு ஆட்டம் கண்டு கொண்டிருக்கின்றன அப்படின்னா அது மிகை கிடையாது. ஆமாங்க, இந்த கலைகள் எல்லாமே மெல்ல மெல்ல அழிஞ்சிட்டு வருது அப்படின்னா அது மறுக்க முடியாத உண்மை. இதுக்கு பல காரணங்கள் சொல்லப்படலாம். என்ன காரணம் சொன்னாலும் இந்த நாட்டுப்புற கலைகளை மீட்டெடுக்கிறது அப்படிங்கிறது தமிழ் சமூகத்தின் ஒரு கடமை. நம்முடைய தமிழோசை எஃப்எம் அதற்கான முன்னெடுப்புகளை செய்து கொண்டிருக்கின்றது. திரு கனகராஜ் அவர்களை பற்றிய ஒரு சிறு அறிமுகம். தொடக்கப்பள்ளியின் தலைமை ஆசிரியராக இருக்கக்கூடிய கனகராஜ் அவர்கள் சங்கமம் கலைக்குழு என்ற அமைப்பை ஏற்படுத்தி தமிழர்களின் பாரம்பரிய கலைகளை மீட்டெடுக்கின்ற பணியிலே ஈடுபட்டிருக்கின்றார். இந்த பாரம்பரிய கலைகளை எல்லாம் கட்டணம் இல்லாமல் கிராமங்கள் தோறும் சென்று பயிற்சி அளித்து வருகின்றார். தமிழகம் மட்டுமல்லாமல் இலங்கை, மலேசியா உள்ளிட்ட வெளிநாடுகளுக்கும் கலை பயணம் செய்து இந்த பாரம்பரிய கலைகளை பற்றிய விழிப்புணர்வையும் அவற்றை மீட்டெடுக்கும் வழிமுறைகளையும் தமிழ் மக்களிடையே பரப்பி வருகிறார். இவருடைய குழுவின் சார்பாக இருநூறுக்கும் மேற்பட்ட ஒயிலாட்ட நிகழ்ச்சிகளை திருவிழாக்கள், பள்ளி, கல்லூரி ஆண்டு விழாக்களில் நிகழ்த்தியிருக்கின்றார். இப்படி நாட்டுப்புற கலைகளை மீட்டெடுப்பதில் பல்வேறு முன்னெடுப்புகளை செய்து வருகின்றார் கனகராஜ் அவர்கள். வாருங்கள், அவரை சந்திக்கலாம். வணக்கம் ஐயா. முதல்ல நீங்க செய்யக்கூடிய இந்த அரிய பணிக்கு தமிழோசை எஃப்எம் சார்பாகவும் நேயர்களின் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அடிப்படையில பாத்தீங்கன்னா நீங்க ஒரு தமிழாசிரியர். தமிழாசிரியராக பணி செய்து வரும் உங்களுக்கு பாரம்பரிய கலைகள் மீது ஆர்வம் எப்படி வந்தது? இதை மீட்டெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எப்படி வந்தது? இதுக்கு நிச்சயமா ஏதாவது ஒரு பின்னணி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒருவேளை சிறு வயதில் உங்களுக்கு இது சம்பந்தமான அனுபவம் ஏற்பட்டிருக்கலாம். இல்லைன்னா குடும்பத்து உறுப்பினர்கள் யாராவது ஒரு உந்துதலா இருந்திருக்கலாம். இல்லைன்னா தமிழாசிரியராக வந்த பின்புதான் இந்த எண்ணம் எழுந்ததா? இதை பத்தி சொல்லுங்களேன்.
அனைவருக்கும் சங்கமம் வணக்கம். என்னுடைய பேர் ப கனகராஜ். நான் சொந்த ஊர் கருமத்தம்பட்டி. நான் திருப்பூர் மாவட்டம் அவிநாசி ஒன்றியம் எம்நாதம்பாளையம் துவக்கப்பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணிபுரிஞ்சிட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ஒயிலாட்ட கலையில் ரொம்ப ஆர்வம். இப்போ அது வந்து சின்ன வயசுனால டான்ஸில் எனக்கு ஆர்வம் இருந்துச்சு. ஆனால் நான் ஆசிரியர் பயிற்சி படிக்கும்போது தமிழக அரசினால் டிஸ்கோ டான்ஸ் எல்லாமே தடை செஞ்சாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கூலில் கிராமிய கலைகளை வச்சு தான் நிகழ்ச்சி பண்ணணும். அதனால் பார்த்திங்கன்னா அந்த கிராமிய கலையை முழுமையாக நம்ம பயிற்சி எடுத்து பண்ணணும்னு சொல்லி அதை முழுமையாக இந்திரா நகர் ராஜேந்திரன் அவர்கிட்ட பயிற்சி எடுத்து கற்றுக்கிட்டேன். இப்போ என்னுடைய அப்பா பேர் பழனிசாமி, அம்மா பேர் கருப்பாத்தாள் ராமாத்தாள்.
பார்த்தீங்கன்னா என்னோட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தர், தம்பி ஒருத்தர், தங்கச்சி ஒருத்தங்க. நான் ஆசிரியர் பயிற்சி முடித்ததுக்கு பின்னாடி இந்த கலையை முழுமையாக கற்றுக்கிட்டேன். கல்லூரியில் படிக்கும்போது பார்த்திங்கன்னா எனக்கு டிஸ்கோ டான்ஸ் தான் ரொம்ப ஆர்வமாக செஞ்சிட்ருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா தமிழக அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் அனைத்து பள்ளி கல்லூரிகளில் திருவிழாக்களில் டிஸ்கோ நடனம், ஆர்கெஸ்ட்ராவெல்லாம் தடை செஞ்சாங்க. அதனால் நான் பள்ளி ஆண்டு விழாக்களில் பார்த்தீங்கன்னா கிராமிய கலைகள் மூலியமாக தான் எல்லா கலை நிகழ்ச்சியும் நடத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அதனால் நான் பயிற்சி ஆசிரியர் பயிற்சிக்கு போன பள்ளியில் முழுக்க முழுக்க கிராமிய கலைகளை வச்சு ஒயிலாட்டம், காவடி ஆட்டம், கும்மி ஆட்டம், பாரதியார் பாடலுக்கு நிகழ்ச்சி பண்ணினேன். நல்லா வரவேற்பு இருந்துச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம கிராமிய கலையை ஒரு முழுமையாக கத் முறையாக கற்றுக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தில் ஆசிரியர் பயிற்சி முடித்ததுக்கு பின்னாடி இந்த ஒயிலாட்ட கலையை முதன் முதலாக கற்றுக்கிட்டேன்.
உங்களுடைய கலைக்குழுவின் பெயரே ரொம்ப அழகா இருக்கு, சங்கமம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சங்கமம் அப்படின்னு பெயர் வைக்கிறதுக்கு காரணம் என்ன? எத்தனை ஆண்டுகளாக இந்த சங்கமம் கலைக்குழுவை நடத்திட்டு இருக்கீங்க?
சங்கமம் கலைக்குழு என்கின்ற பெயரில் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஆரம்பித்தோம். சங்கமம் கலைக்குழு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இதில் அனைத்து தரப்பு மக்களும் எந்த ஒரு பாகுபாடு இல்லாமல் ஒருங்கிணைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட சங்கமம் அப்படிங்கிற பெயரில் எனக்கு ஆரம்பிச்சிருக்கோம். கருமத்தம்பட்டி என்னுடைய ஊருங்கிறனால கருமத்தம்பட்டி சங்கமம் கலைக்குழுங்கிற பெயரில் நடத்திட்டு வரோம்.
மகிழ்ச்சி ஐயா. சரி, உங்களுடைய சங்கமம் கலைக்குழுவுல யார் யாரெல்லாம் இருக்காங்க, அதனுடைய பணிகள் பத்தி சொல்லுங்களேன். குறிப்பா எந்தெந்த நாட்டுப்புற கலைகள்ல நீங்க கவனம் செலுத்துறீங்க?
சங்கமம் கலைக்குழுவில் பார்த்தீங்கன்னா மூணு வயது குழந்தைகள் முதல் எண்பது வயது ஆன பெரியவங்க வரைக்கும் இதில் பயிற்சி எடுத்திருக்காங்க, அரங்கேற்றம் செஞ்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதில் அனைத்து தரப்பு மக்களும் இருக்காங்க. ஆசிரியர்கள், அரசு பள்ளி ஆசிரியர்கள், தொழிலாளர்கள், அனைத்து வகையான கலைஞரும் இதில் பங்கெடுத்திருக்காங்க. சங்கமம் கலைக்குழுவானது பார்த்திங்கன்னா முதல்ல தமிழர் பாரம்பரிய கலைகளில் நூற்றி இருபது கலைகள் தமிழக அரசால் அங்கீகாரம் செஞ்சுருக்காங்க. அதில் நம்ம கொங்கு மண்டலத்துக்கு உரித்தான கலை ஒயிலாட்ட கலை. அதில் முதல்ல இந்த ஒயிலாட்ட கலையை கையில் எடுத்து இருபத்தி எட்டு அரங்கேற்றங்கள் பண்ணியிருக்கோம். இப்போ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா காவடி ஆட்டம், வள்ளி கும்மி, சிலம்பாட்டம் என்பது ஒவ்வொன்றா இப்போ நாங்கள் கையில் எடுத்து தொடர்ந்து அதை பண்ணிகிட்ருக்கோம்.
மிக மிக அருமையான பணிகள் செஞ்சுட்டு இருக்கீங்க. உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த நாட்டுப்புற கலைகள் எல்லாமே எந்தெந்த நிகழ்வுகள்ல முக்கியத்துவம் பெறுது ஐயா? மக்கள் கிட்ட நாட்டுப்புற கலைகளுக்கான வரவேற்பு எப்படி இருக்கு? குறிப்பா நம்முடைய இளம் தலைமுறையினர்கிட்ட இந்த நாட்டுப்புற கலைகளுக்கு வரவேற்பு இருக்கா?
ஒயிலாட்ட கலை எடுத்துட்டிங்கன்னா கோயில் திருவிழாக்களில் முக்கியத்துவம் பெறுது. அதே மாதிரி பள்ளி கல்லூரி ஆண்டு விழாக்களில் இதுக்கு முக்கியத்துவம் கிடைக்குதுங்க. மக்களிடம் நல்லா வரவேற்பு இருக்குது. அது கிராமப்புறங்களில் பார்த்திங்கன்னா எல்லோரும் சின்ன வயசுலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இதில் ஆர்வமாக பங்கெடுத்துக்கிறாங்க. குறிப்பாக இளம் தலைமுறைகள் பார்த்திங்கன்னா அவங்க இந்த கலைகளை கற்றுக்கணும். அது மட்டும் இல்லாமல் மற்றவங்களும் கற்றுக் கொடுக்கணுங்க ஆர்வம் இப்போ இளம் தலைமுறை இருக்கிறது சிறப்பாக இருக்குது.
நம்முடைய தமிழ்நாட்டை தவிர மற்ற மாநிலங்களுக்கும் நீங்க போயிருக்கீங்க, வெளிநாடுகளுக்கு போய் கலை நிகழ்ச்சிகள்லாம் செஞ்சிருக்கீங்க. அங்கே வாழக்கூடிய நம்முடைய தமிழ் மக்களிடையே இந்த நாட்டுப்புற கலைகள் குறித்த எண்ணம் எப்படி இருக்கு? வரவேற்பு இருக்குதா? அங்கே இருக்கிறவங்க யாராவது உங்களுக்கு உதவுறாங்களா?
தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் நம்முடைய தமிழர் பாரம்பரிய கலைகள் வெளி மாநிலங்களையும் வரவேற்பு பெறுகிறது. அது மட்டும் இல்லாமல் வெளிநாடுகளில் இலங்கை, மலேசியா, நம்ம தமிழர் வாழக்கூடிய பகுதி மட்டும் இல்லாமல் ஆங்கிலேயர்கள் இருக்கக்கூடிய அனைத்து பகுதியிலையும் நம்முடைய தமிழர் கலைக்கு முக் பெரு நல்ல வரவேற்பு இருக்குது. சங்கமம் கலைக்கூடிய வெளிநாட்டு பயணத்துக்கு எங்களுக்கு பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டத்தில் இயற்கை வேளாண் விஞ்ஞானி திரு மயில்சாமி அண்ணா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு பயணங்கள் இரண்டு பயணங்களுக்கு முழுக்க முழுக்க அவர் அனைத்து செலவுகளை ஏற்பாடு செஞ்சு தங்கும் வசதியிலிருந்து போக்குவரத்து செலவு அத்தனையும் ஏற்பாடு செஞ்சு கொடுத்தாரு. அந்த வகையில் சங்கமம் கலைக்குழுக்கு அவர் தான் மிகப்பெரிய ஸ்பான்சராக அமைஞ்சிருக்கார்.
நிறைய கலை நிகழ்ச்சிகள் நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கீங்க. நிச்சயமா ஏதாவது ஒரு கலை நிகழ்ச்சியில உங்களுக்கு மறக்க முடியாத ஒரு அனுபவம் ஏற்பட்டிருக்கும் இல்லையா? அதை எங்க கூட பகிர்ந்துக்கோங்களேன்.
இப்போ கலை நிகழ்ச்சிகளில் எங்களுடைய கலைக்குழுவில் பார்த்திங்கன்னா மாற்றுத்திறனாளிகளும் இதில் பங்கெடுத்து கலைஞர்களாக வந்திருக்காங்க. அவங்க துணை பயிற்சியாளர் வந்து ஒரு டீமுக்கே பயிற்சி கொடுக்குற அளவு நடந்துகிட்ருக்கு. இதுதான் என்னுடைய இந்த கிராமிய கலைகளில் பார்க்கும்போது அது எனக்கு ஒரு நீங்காத நிகழ்ச்சியாகவும் நினைவாகவும் இருக்குங்க.
நம்முடைய நாட்டுப்புற கலைகள் தொடர்பான படிப்புகள், அதாவது பட்டப்படிப்புகள் பல்கலைக்கழகங்கள்ல இருக்குதா? அதை படிச்சா இளைஞர்களுக்கு என்னென்ன மாதிரியான வாய்ப்புகள் கிடைக்கும்? அதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொன்னீங்கன்னா நிச்சயமா எல்லாருக்கும் பயனுள்ளதா இருக்கும். இளைஞர்கள் அதை கத்துக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். அதனால அதை பத்தி சொல்லுங்களேன் ஐயா.
நாட்டுப்புற கலைகளில் பட்டுப்படிப்பு இது வரைக்கும் இல்லை. இப்போ இனிமேல் தான் வந்து பார்த்திங்கன்னா பேரூர் ஆதீனங்கள் அவர்களும் அவினாசிலிங்கம் கல்லூரியிலையும் இந்த ஒயிலாட்ட கலையை ஒரு பாடத்திட்டமாக கொண்டு வரக்கான முயற்சி நடந்துகிட்ருக்கு. அதுக்கான பாடத்திட்டம் எழுதிட்டுருக்கேன். விரைவில் அது ஒரு பாடத்திட்டமாக வந்து இந்த இது கற்றுக்கிறனால பார்த்திங்கன்னா அரசு பள்ளியில் ஆசிரியர்களாக நடன ஆசிரியர்களாக வருவதற்கு வாய்ப்பு இருக்குது.
உங்களுக்கு பிடிச்ச சில நாட்டுப்புற கலைஞர்கள் யாரு? எதனால அவங்கள உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்? அதை பத்தி சொல்லுங்க.
நாட்டுப்புற கலையில் பார்த்திங்கன்னா அவங்க விஜயலட்சுமி நவநீத கிருஷ்ணன் அந்த கிராமிய பாடல் மூலமாகவும், தற்போது செந்தில் ராஜ ராஜலட்சுமி அவர்களும் புஷ்பவனம் குப்பு குப்புசாமி அவர்களும் இந்த நாட்டுப்புற பாடல் மூலிமா இந்த நாட்டுப்புற கலையை கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் திரைப்படங்களில் தான் கரகாட்டம், கா காவடி ஆட்டம் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். அந்த மாதிரி நாட்டுப்புற கலைஞர்கள் பயிர் சொல்கிறவர்கள் எனக்கு அறிமுகம் இல்லை.
உங்க மனசுக்கு பிடிச்ச நாட்டுப்புற பாடல்னா எதை சொல்லுவீங்க? ஏன் அந்த பாடல் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கிராமிய கலைகளில் ஒவ்வொரு கிராமங்களுக்கு போகும்போதும் ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சியாக நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அந்த வகையில் இந்த பாடல் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய மனசில் ரொம்ப இடம் பிடிச்சிருக்கு. அந்த பாடலை தான் இப்போ நம்ம பாட போகிறேன். அதுவும் நாங்கள் கேட்க வல்ல, இதுவும் நாங்கள் கேட்க வல்ல, அதுவும் நாங்கள் கேட்க வல்ல, இதுவும் நாங்கள் கேட்க வல்ல, ஆகாரமும் கேட்க வல்ல, ஆபரணம் கேட்டு வல்ல, தன்ன நன்னே நன்னானே தனி நானே நன்னே நன்னானே, தன்ன நன்னே நன்னானே தனி நானே நன்னே நன்னானே, அவிநாசி அத்திக்காடவு திட்டத்தை மட்டும் கேட்க வந்தோம், அவிநாசி அத்திக்காடவு திட்டத்தை மட்டும் கேட்க வந்தோம். தன்ன நன்னனே நன்னானே தானே நானே நன்னனே நன்னானே, தன்ன நன்னனே நன்னானே தானே நானே நன்னனே நன்னானே. அனைவருக்கும் கல்வியத்தான் சமமாக கேட்டு வந்தோம், அனைவருக்கும் கல்வியத்தான் சமமாக கேட்டு வந்தோம். தன்ன நன்னனே நன்னானே தானே நானே நன்னனே நன்னானே, தன்ன நன்னனே நன்னானே தானே நானே நன்னனே நன்னானே.
நாட்டுப்புற கலைகளுக்காக நீங்கள் செய்யக்கூடிய இந்த பணிக்கு தனியார் அமைப்புகள் ஏதாவது உங்களுக்கு உதவி செய்தா?
நம்முடைய பாரம்பரிய கலைகளை ஊக்குவிக்க தனியார் அமைப்புகள் இது வரைக்கும் எதுவும் எங்களுக்கு உதவியாக இல்லை. தனிப்பட்ட ஒருவர் திரு மயில்சாமி அண்ணா அவர்கள் தான் எங்களுக்கு துணையாக இருக்கார்.
நம்முடைய நாட்டுப்புற கலைகளை ஊக்குவிக்கிறதுக்காக நம்முடைய அரசு எடுக்கக்கூடிய முயற்சிகள் என்ன? என்னென்ன நடவடிக்கைகளை அரசு எடுக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
நம்முடைய பாரம்பரிய கலையை ஊக்குவிப்பதற்கு மாநில அரசு சார்பில் கலைஞர்களுக்கு கல்வி உதவித்தொகை, ப பள்ளி மாணவ மாணவியர் கல்வி உதவித்தொகை கொடுக்குறாங்க. அதே மாதிரி முதியோருக்கு பார்த்திங்கன்னா மாதந்தோறும் உதவித்தொகை வழங்கிட்டு வர்றாங்க. அதே மாதிரி பயணங்களில் இலவச பாஸ் கொடுத்துருக்காங்க. இப்படி பல்வேறு நலத்திட்டங்களை அரசு அறிவிச்சிருக்காங்க. தமிழர் பாரம்பரிய கலை வளரும்னு சொன்னீங்கன்னா எப்படி விளையாட்டுக்கும் இடஒதுக்கீடு கொடுக்குறாங்களோ அதே போல் இந்த க க கிராமிய கலைஞர்களுக்கும் இடஒதுக்கீடு கொடுத்தாங்கன்னா கல்வியில் அது வேலைவாய்ப்பில் முன்னுரிமை கொடுத்தா இந்த தமிழர் பாரம்பரியம் மென்மேலும் வளரும்.
உங்களுடைய இந்த கலை பயணத்தின் எதிர்கால திட்டங்கள் அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
எதிர்கால திட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பாரம்பரிய கலைகள் ஒவ்வொரு கிராமங்களுக்கும் கொண்டு போய் சேர்த்தணும். அது மட்டும் இல்லாமல் இதை எழுத்து வடிவமாகவும் அதே மாதிரி ஒளிப்பேழைகளாகவும் வெளிக்கொண்டு வந்து வரலாற்றில் இடம்பெறக்கூடிய அளவில் நூல்களாகவும் வெளியிடணுங்கிறத எது எதிர்கால திட்டமாக இருக்குது.
தொழில்நுட்பம் என்பது அசுர வேகத்துல வளர்ச்சி அடைஞ்சு வரக்கூடிய ஒரு காலம் இந்த காலம். நாட்டுப்புற கலைகளுக்கு இந்த தொழில்நுட்பம் எந்த வகையில உதவி செய்து அப்படின்னு நினைக்கிறீங்க?
நம்முடைய பாரம்பரிய கலைகளுக்கு இப்போ இருக்கக்கூடிய இந்த தொழில்நுட்பம் மிக மிகப்பெரிய அளவில் உதவுது. ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், அது மட்டும் இல்லாமல் யூடியூப், வெப்சைட் அத்தனையிலையும் பார்த்தீங்கன்னா நம்முடைய இந்த கலைக்குழு நிகழ்ச்சிகள், அரங்கேற்ற நிகழ்வுகள்லாம் பதிவு செய்கிறனால மற்றவங்களும் இதை பார்க்குறாங்க, நம்மளும் கற்றுக்கணுங்கிற ஆர்வம் வருது. இப்போ தொழில்நுட்பம் பெரிய அளவில் பயன்படுகிறது.
நம்முடைய பாரம்பரிய கலைகளான இந்த நாட்டுப்புற கலைகளை நீங்க முன்னெடுத்து செல்லுகின்ற பொழுது உங்களுக்கு என்னென்ன மாதிரியான தடைகள், என்னென்ன மாதிரியான சவால்கள் வருது அப்படின்னு நினைக்கிறீங்க?
இப்போ பார்த்திங்கன்னா அந்த அறிவியல் வளர்ச்சி காலங்களில் நாட்டுப்புற கலைகளை முன்னெடுத்து செல்லும்போது பார்த்திங்கன்னா கிராமங்கள் தோறும் போய் நம்ம பயிற்சி கொடுக்கறது ஒரு சிரமம் இருக்குது. அங்கே அனைவரையும் ஒருங்கிணைக்கிறதுல சிரமம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வெளி நிகழ்ச்சிகளுக்கு பெண்களை கூப்பிட்டு போயிட்டு வந்து நேரம் காலம் இதெல்லாம் இருக்குது. அந்த நேரங்களில் அவங்க குடும்பத்தாருக்கு நம்ம தகவல் கொடுத்து கொண்டு போய் சேர்த்துறதுல சிரமங்கள் இருக்குது.
நம்முடைய நாட்டுப்புற கலைகள்ல பெண்களுடைய பங்கு எந்த அளவுக்கு இருக்கு, அதை பத்தி சொல்லுங்களேன்.
இப்போ நாட்டுப்புற கலையில் பார்த்தீங்கன்னா பெண்களுடைய பங்கு தான் முக்கியத்துவம் வருகிறது. இப்போ இந்த ஒயிலாட்ட கலையில் முத முழுக்க முழுக்க ஆண்கள் பழகிட்டு இருந்த ஒயிலாட்ட கலையை இப்போ பெண்கள் இதில் ஆர்வமாக கற்றுக்கிறனால தான் இந்த கலை வந்து ஒவ்வொரு கிராமமாக போய் சேருது. அந்த வகையில் இந்த கிராமிய கலைகள் வளர்வதற்கு பெண்கள் தான் முக்கிய காரணமாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா முதல் கலைக்குழுவே முழுக்க முழுக்க பெண்கள் தான் பதினாறு பேர் அரங்கேற்றம் செஞ்சாங்க. ஒவ்வொரு கலைக்குழு இப்போ இருபத்தெட்டு அரங்கேற்றம் பண்ணியிருக்கோம். அதில் ஒரு கலைக்குழுவில் நூறு பேர் இருந்தாங்கன்னா எண்பது பேர் பெண்கள் தான் இருக்காங்க, இருபது பேர் தான் ஆண்கள் பங்கெடுத்துக்கிறாங்க. அந்த வகையில் இதில் பெரும்பங்கு பெண்களுடையது என்பது நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன்.
ரொம்ப ரொம்ப அருமையா பதில் சொன்னீங்க ஐயா. நாம் இப்போது விருந்தினர் வரவு நிகழ்ச்சியின் நிறைவு பகுதிக்கு வந்தாச்சு. நிறைவா உங்களிடம் எங்களுடைய அன்பான ஒரு வேண்டுகோள், நம்முடைய தமிழோசை எஃப்எம்க்கு நீங்கள் வழங்கக்கூடிய ஒரு வாழ்த்து பாடல்.
வாழ்க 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 தமிழோசை வாழ்க, வாழ்க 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 தமிழோசை வாழ்க, வளர்க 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 தமிழ் கலைகள் வளர்க, வளர்க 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 தமிழ் கலைகள் வளர்க, தமிழோசை வளர்க, தமிழோசை வாழ்க, தமிழோசை வாழ்க, தமிழோசை வாழ்க. கிராமிய கலைகள் கற்றுக்கிறனால பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருடைய உடல் வலுப்பெறுகிறது. அதே போல் அவங்களுக்குள்ள அந்த மன அழுத்தம் குறைகிறது, உறவுகள் மேம்படுது. நம்மளுடைய ந நட்புகள், சொந்தக்காரங்க யார் அப்படிங்கிறது இதில் தெரிஞ்சுக்க முடியுது. அதே மாதிரி ஒரு கிராமியத்தில் ஒற்றுமை வர்றதுக்கு இந்த க கலைகள் காரணமாக இருக்குது. வெளியே ஊருக்கு போய் ஒரு நிகழ்ச்சி பண்ணுறதுனால அதில் ஏற்படக்கூடிய சந்தோஷம் நம்மளுக்கு இன்னொரு புத்துணர்வு கொடுக்குது. குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு அந்த மனதை ஒருங்கிணைக்கக்கூடிய அந்த சக்தியை கொடுக்குது. அந்த வகையில் பல்வேறு பலன்களை இந்த கிராமிய கலை மூலியமாகவும் இந்த ஒயிலாட்டத்து மூலியமாகவும் நம்ம கற்று பயிற்சி கொடுக்கும்போது அது உணர உண உணர முடிகிறது. இவ்வளவு பெரிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த தமிழோசை ஞாயர்களுக்கும் தமிழோசை நிர்வாகத்திற்கும் கோவை கருமத்தம்பட்டி சங்கமம் கலைக்குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை கூறி விடைபெறுகிறோம். நன்றி.
தமிழோசை எஃப்எம்ஐ வாழ்த்தி மிக மிக அழகாக பாடினீங்க. உங்களுடைய வாழ்த்து பாடலுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி ஐயா. தமிழோசை எஃப்எம் வழங்கும் விருந்தினர் வரவு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நம்முடைய நாட்டுப்புற கலைகள் குறித்தும் அவற்றை மீட்டெடுக்க நீங்கள் செய்யும் பணிகள் குறித்தும் மிக மிக அழகாக மிக மிக அருமையாக எல்லோருக்கும் புரியும் வகையில் இளம் தலைமுறையினருக்கு சென்று சேரும் வகையில் பகிர்ந்தமைக்கு தமிழோசை எஃப்எம் சார்பிலும் நேயர்கள் சார்பிலும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுடைய இந்த கலை பயணம் வெற்றி பயணமாக அமைய வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கின்றோம். கால வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட தமிழர் கலைகளை மீட்டெடுப்போம், தமிழர் பண்பாட்டை பறைசாற்றுவோம்.
நேயர்கள் இதுவரை கேட்டது விருந்தினர் வரவு. இன்றைய விருந்தினர் வரவு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய அனுபவங்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டவர் சங்கமம் கலைக்குழு நிறுவனர், கோவை மாவட்டம் சூலூர் வட்டம் கருமத்தம்பட்டி திரு கனகராஜ் அவர்கள். உடன் உரையாடியவர் உங்கள் அன்பின் முனைவர் ரத்னமாலா புரூஸ். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் தமிழோசை எஃப்எம் எட்டு திக்கும் எதிரொலி கட்டும்.